வணக்கம் நேயர்களே. தமிழகத்தின் அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முந்தைய நேரத்தில் சூடுபிடிக்க வேண்டிய ஒரு களம் தற்பொழுதே சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது என்பதை விட அனல் பறக்கத் தொடங்கிவிட்டது. கடும் மோதல்கள் ஆரம்பித்து விட்டன. பல் அதாவது மோதல்கள் என்பது ஒரு ஆளுந்தரப்பு எதிர்த்தரப்பு என்ற அளவில் இல்லாமல் எதிர்க்கட்சிகளுக்கு இடையேயான மோதலே மிக அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் காட்டுகிறது. திமுக கூட்டணி மிக எளிய வெற்றியை இது பெற்று தந்துவிடும். அது அதுதான் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் ரிசல்ட் அதுதான். என்ன, அதை நோக்கி தான் எல்லோரும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போ அனல் பறந்த விஷயங்களை பார்க்கலாம். இப்போ ஒரு பக்கம் பார்த்தா அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையான மோதல் பற்றி எரிகிறது. அதிலும் இரண்டு தனிநபர்கள் தான். அதில் கூட பார்த்தீங்கன்னா பாஜகவில் பிறர் யாரும் பெரிதாக பேச காணோம், வாயை திறக்கலை, அண்ணாமலை தான். இந்த பக்கம் எடப்பாடி தான் பிரதானம். இப்போ அந்த விவாதம் முற்றின பிறகு அதிமுகவிலையும் இரண்டாம் கட்டத்தில் பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, முதலில் அந்த ஒரு வித வன்மம் பகை வந்து அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இடையே இருக்கிறதா என்பதை நீங்கள் கொஞ்சம் ஸ்மெல் பண்ணுங்கள். அதே ஸ்மெல் நம்மளால் பண்ண முடியும். அதே மாதிரி இதில் இருவர் பேசினதில் யார் வந்து பே சரியாக பேசினார்கள், அவர்கள் பேசியது சரியா, இவர் பேசியது சரியா, அவர் பேசியதும் சரியா, அதில் உண்மை உள்ளனவா என்பதனை பற்றி நாம் ஆரா ஆராய்வோம் சற்று. முதலில் ஆரம்பித்து வைத்தவர் எடப்பாடி தான். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து கிளை செயலாளர், பிறகு ஒன்றிய செயலாளர், பிறகு எம்எல்ஏ, எம்பி, பிறகு மந்திரி, மாவட்ட செயலாளர், இப்படி படிப்படியாக படிப்படியாக ஐம்பது வருஷம் கட்சியில் உழைச்சி உயர்ந்து வந்தேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அண்ணாமலை சும்மா நேற்று வந்து ஏதோ குறுக்கு வழியில் யாருடைய சிபாரிசுலேயோ உடனே தலைவர் பதவிக்கு வந்துவிட்டு ஃப்ளைட்டை விட்டு இறங்குனா ஒரு பேட்டி, ஃப்ளைட்டு ஏறுனா ஒரு பேட்டின்னு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா குறுக்கு வழி வந்தவர்களுக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும் என்பதாக ரொம்ப வேகமாக அண்ணாமலை மீது, ஏன்னா இப்போ அவர்கள் தாக்குதல் தொடுக்க வேண்டியதோ திமுகவின் மீது, ஆனால் அதை விடுத்து விட்டு எடப்பாடி வந்து அண்ணாமலை மீது கடும் தாக்குதல். அந்த அந்த அத்தகைய தாக்குதல் வந்து பிஜேபி மேலேன்னு கூட நம்ம சொல்லிட முடியாது. அண்ணாமலை மீது தான் அந்த கடும் தாக்குதல். பிஜேபியை லைட்டாக டச் பண்ணுறாங்க. இப்படிப்பட்டவங்களை பிஜேபியும் அந்த மேலிடம் லேசாக வளர்த்து விடுதுங்கிற மாதிரி அர்த்தத்தில் பேசுகிறாரு. ஏன்னா ஆக இந்த விஷயங்களில் அதுலேயும் பாருங்கள், அவர் பிஜேபிக்காரங்க பேச வேண்டியதை பேசுகிறாரு எடப்பாடி. எத்தனையோ பேர் இருபது வருடம் முப்பது வருடமாக உழைத்தவர்களெல்லாம் தலைவர் பதவி கிடைக்காதா என்று காத்திருக்கும் போது எல்லாத்தையும் விட்டு விட்டு குறுக்கு வழியில் இவரை கொண்டு வந்து உட்கார வச்சதுனால அவர் தலைகால் புரியாமல் நடக்கிறாருங்கிற மாதிரி பேசுகிறாரு. இது வந்து இந்த சப்ஜெக்டில் அவர் சொல்கிறாரு. இதை வந்து அவர் சொல்லக்கூடாது. சொல்ல வேண்டியவங்க பாஜகவில் இருக்கிறவங்க கேட்கலாம். நாங்கள்லாம் இத்தனை நாள் உழைக்கிறோம், எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்காம, அது அது கேட்டால் அது ஒரு நியாயம். எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி போய் இன்னொரு எதிர்கட்சியின் தலைவரை இது பேச வேண்டிய அவசியம் இல்லை. சரி, பேசிட்டாரு, அதில் உண்மை இருக்கிறதா? நிச்சயம் அவர் பேசியதில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உண்மை இருக்கிறது. உண்மையிலே பாஜகவில் கடும் பல காலங்களாக உழைத்து வந்த எத்தனையோ இளம் தலைவர்கள் இருக்கிறார்கள். பட்டியலிட்டால் ஒரு ரெண்டு மூணு பேர் நிச்சயம் தலைவருக்கு தகுதியான நபர்கள் பாஜகவில் இருந்தார்கள். ஆனால் அவர்களையெல்லாம் புறந்தள்ளிவிட்டுத்தான் இவ்வாறு இவர் திட்டமிட்டு பி எல் சந்தோஷ் மூலமாக சிபாரிசை பெற்று குறுக்கு வழியில் வந்தவர் தான் அண்ணாமலை. அதில் சந்தேகமில்லை. ஆனால் அரசியலில் இது சரி தவறுன்னு நம்ம சொல்ல முடியல. அது அந்தந்த கட்சி முடிவு பண்ணுது. இதை முடிவு பண்ணது ஏன்னா அவர் இவர் நினச்சாப்புல குறுக்கு வழி நினச்சாப்புல அண்ணாமலை வந்துட முடியுமா? கட்சி தலைமை நினைத்தால் தானே அவர் வர முடியும். ஆக ஏதோ ஒரு வழியில் கட்சியின் சிபாரிசை பெற்று குறுக்கு வழியில் தான் நுழைகிறார். ரைட்டு. குறுக்கு ஆக எடப்பாடி சொல்வதில் மு முழு உண்மை இருக்கிறது. ஆனால் அதை எடப்பாடி சொல்லக்கூடாது என்ற உண்மையும் இருக்கிறது. ஏன்னா எடப்பாடி சொல்லக்கூடாது இல்லையா இதை? ஏன்னா அதை யார் சொல்லலாம்னா யாராவது ஒரு அதிருப்தி தலைவரான பாஜகக்காரர் சொல்லலாம். அது கோபத்தின் வெளிப்பாடில் சொன்னால் அது உள்கட்சி பிரச்சனை. ஏன்னா அந்த உண்மையை சொல்லி பேசினா அது உள்கட்சி. ஏன்னா ஆனால் இவர் சொல்கிறாரு. ஏன்னா சொல்கிறது மட்டும் இல்லை, இப்படி கடுமையாக வேறு சில சொற்களையும் பயன்படுத்தி தாக்குதல், இவருக்கு என்ன தெரியும் அரசியல் அப்படி இப்படின்னு. ஆக ஏதோ ஒரு மனக்கொதிப்பு எடப்பாடி மனதினுள் அண்ணாமலை மீது கட்டும் கொதிப்பில் இருக்கிறார் என்பது மட்டும் நாம் நன்றாக உணர முடிகிறது. ஏனால் அவர் இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை, பேசுகிறாரு. உண்மை உண்மைனாலும் அவர் பேசக்கூடாது, ஆனால் பேசுகிறாரு. அப்போ அண்ணாமலை மீது ஒரு வித கடுப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறார். இப்போ மனதில் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சரி, அவர் அப்படி பேசிட்டார். பேசின உடனே அதில் இன்னும் பல விஷயங்கள் பின்னணி என்ன என்பது இவர் பேசினதை பார்ப்போம். பார்த்துட்டு நான் அந்த பின்னணியை சொல்கிறேன். அண்ணாமலை உடனே மறுநாள் தற்செயலாக மீட்டிங் நடக்குது. மீட்டிங்கில் அவர் என்ன பேசினாரோ அதை போலவே அவரை பற்றி, ஏன்னா அவரை பற்றி அவர் கட்சி விவகாரங்களை பற்றி இவர் பேச பேச தேவையில்லை, அண்ணாமலையும் பேசக்கூடாது. ஆனால் அவர் பேசியதால் அவருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இவரும் அவரை பற்றி ஆரம்ப கட்டத்தில் அவர் எப்படி கொலை வழக்கில் மாட்டினார், எப்படி எல்லாம் ஓடி ஒளிந்தார், பிறகு எப்படி எப்படியெல்லாம் அவரது வளர்ச்சி இருந்தது, இப்போ கடைசியில் டெண்டர் மூலம் ப தலைவரானவர், அவர் ஒன்றும் தகுதியில் தலைவராகலை என்று கடுமையாக சாடிவிட்டு மிகவும் வ அந்த இடத்துல தான் வரம்பு மீறுறார் அண்ணாமலை. அந்த கோபத்தின் தன்னை இப்படி கே பேசிவிட்டாரே என்ற கோபத்தில் கொந்தளித்து அது வரைக்கும் பேசுகிறது ரைட்டு. ஏன்னா இவரை பேசுகிறாரு, பேசுகிறதுக்கு பதில் ஸ்பீச் அது வரைக்கும் ரைட்டு. அதுக்கு மேலே சில வார்த்தைகள் என்னென்னா, தற்குறி என்ன எடப்பாடி என்று ஒரு அதற்கு பிறகு கடைசியாக பேசிய சில விஷயங்கள் அரசியலில் இப்போ தற்போது எல்லோருமே அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்படி அநாகரிகமற்ற முறையில் ஒரு கட்சியின் தலைவர் பேசக்கூடாது. ஏன்னா அவர் பேசினா அதை பற்றிலாம் யாரும் கேட்கல. அவர் வளர்ந்து வந்தார், கூவத்தூர் அட்டூழியா டெண்டர் முறையில் தேர்ந்தெடுத்தாருன்னு அது வரைக்கும் பேசுகிறதையெல்லாம் ஒரு கவுண்டர் ஸ்பீச்சாக தான் எல்லோரும் எடுக்கிறாங்க. ஆனால் அதற்கு மீறியும் எகிரி அடித்து தற்குறி எடப்பாடி என்பது போல சில பல வார்த்தைகளை அவர் உதிர்த்ததை அநாகரிக குறைவாக பொதுவாக பார்க்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் பார்க்கிறார்கள். காரணம், இதுலேயும் பார்த்தீங்கன்னா இவர் பேசுனது அவர் பேச்சுக்கு பேச்சு பதில் பேச்சு, அதில் கடைசியாக பேசின சில வரிகள் வரம்பு மீறியதாக அரசியலில் தகுதியவே குறைத்து விடுவதாக இருக்கின்றன என்பதும் உண்மை. சரி, ஆக இருவருமே அவர்கள் பேச வேண்டிய சப்ஜெக்டை மீறி, அதாவது முதல்ல ஆரம்பித்தது எடப்பாடி தான், அவரும் பேசியதும் தவறு தான் இவரை பற்றி, இவரும் அவரை பற்றி ஆனால் இவர் பதிலடி கொடுக்கணும் அப்படிம்பார். என்ன, ஆனால் அது கொடுத்ததோடு நின்றுருக்கலாம். அதாவது அதில் உண்மை இருக்கானா இருக்குது. கான்ட்ராக்ட் சட்டத்தில் தான் எடப்பாடி வந்தார். எப்படி கான்ட்ராக்டு? அன்று முதல்வர் சசிகலாவை தேர்ந்தெடுக்கிறார்கள், அவர் உள்ளே போக வேண்டிய தீர்ப்பு வந்துடுது. அதனால் என்ன பண்ணுறாரு, ஒருத்தரை நிப்பாட்டணும். செங்கோட்டையன் சீனியருங்கிற முறையில் வாய்ப்பு கேட்குறாங்க. ஆனால் எம்எல்ஏக்களுக்கெல்லாம் தலா ஒரு தொகை தர வேண்டி இருக்கிறது. ஐம்பது லட்சம் நினைக்கிறேன், ஏதோ ஒரு தொ பெரிய தொகை எல்லா அனைத்து எம்எல்ஏக்களுக்கும் பட்டுவாடா செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் அதை செய்யும் சக்தி தன்னிடம் இல்லை என்று செங்கோட்டையன் ஒதுங்கிக் கொள்கிறார். இவர் நான் தருகிறேன் என்று சொல்லி அதே மாதிரி தந்து தான் எடப்பாடி பதவிக்கு வருகிறார். அதைத்தான் அண்ணாமலை டெண்டர் மூலம் பத அதாவது யார் இந்த பணத்தை கொடுக்குறீங்களோ முதல்வர்னு சசிகலா ஆப்ஷன் கொடுக்குறப்ப நான் கட்டுறேன் கொடுக்குறேன்னு சொல்லி வந்தது உண்மைதான். அந்த பேச்சில் உண்மை இருக்கிறதா என்றால் உண்மைதான். ஆக டெண்டர் மூலம் வந்தவர் என்பதை உண்மை. ஆனால் உண்மையை இன்று இவர் போட்டு உடைக்கிறார். காரணம் இருவருக்கமான பகை, இந்த அதாவது கட்சிக்கு மீறி வளர்ந்து நிற்கக்கூடிய பகை. அது என்ன பகை என்று கேட்கிறீர்களா? இருக்கிறது. அது என்ன பகை என்றால், ஒரு இந்த எடப்பாடி அது எந்த வழியோ குறுக்கு வழி எதில் வந்தாரோ அது அதை பற்றி நம்ம அதை பற்றி நம்மளும் பேசலாம், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அவர் ஒரு கட்சியின் தலைவராக அவர் பலருக்கும் அந்த கட்சியில் துரோகம் பண்ணியிருக்காரு, தூக்கி வெளியே போட்டிருக்காரு, இப்போ ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சிருக்காரு. செஞ்சாலும் இரட்டை இலையை பெறுவதிலும் கட்சியில் தான் தான் தலைவர் என்பதை நிலைநிறுத்திக் கொள்வதிலும் அந்த கட்சியை பொறுத்தளவில் எடப்பாடி வெற்றி பெற்று விட்டார். அது நிச்சயம் நூறு சதவீத உண்மை. ஏன்னா அவர் வந்த வழியை பற்றி நமக்கு என்ன இருக்கிறது? ஆனால் இன்றைய அரசியலில் அவர் நிலைநிறுந்து நின்று விட்டார். அதாவது அதிமுக கட்சியை பொறுத்தளவில் வெற்றி என்பது இன்னும் காணலை, அது வேற விஷயம். வெற்றி காணும் போது தான் அவர் வந்து ஒரு பெரிய தலைவர்களுக்கு இணையான நிலையை அவர் அடைய முடியும். ஆனால் கட்சியின் தலைவராக தான் தான் என்பதிலும் ஒரு நிலை நிறுத்தி நின்று விட்டார். அதிமுகவின் பெரும்பகுதியை தன் கையில் வைத்து கொண்டுள்ளார். ஏன்னா ஆயினும் அவருக்கு இன்று மிகப்பெரிய சவாலாக இருப்பது அண்ணாமலை. காரணம், அண்ணாமலை தொடர்ந்து எதிர்கட்சிகளை பிரித்தாள்கிறார். அந்த பிரித்தாளும் இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் பாமக மற்ற சிறு கட்சிகள் அனைத்துமே அதிமுகவோட இருந்திருந்தால் நிச்சயம் அதிமுக ஒரு ஏழு எட்டு சீட்டு நிச்சயம் ஜெயிச்சிருப்பாங்க. அந்த சுமாரான வெற்றி அவர்களுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கும். தற்பொழுதும் அதே கூட்டணியை வைத்து வெற்றியை நோக்கி போராடலாம் என்ற ஒரு பிம்பம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதை உடைத்து எறிந்தது அண்ணாமலை.
ஆனால் அந்த வெற்றியை தடுத்து விட்டார். காரணம், பாமகவை இழுத்துட்டாங்க, சிறு கட்சிகளையும் பூரா இழுத்துக்கிட்டாங்க. அதனுடைய விளைவு இவரது நோக்கம் தடைப்பட்டு விட்டது. ஏன்னா அந்த ஒரு அடிப்படை. இன்னொரு அடிப்படை சமூக ரீதியானது. ஏன்னா கொங்கு லாபியில் கொங்கு வேளாள கவுண்டரில் தான் மட்டுமே ஹீரோ என்ற ஒரு, ஏன்னா அவர் நாலு வருஷம் முதல்வராக இருக்கிறப்ப அந்த எண்ணம் அந்த சமூக மக்களிடம் பரவலாக ஆழமாக வேரூன்றி விட்டது. யாருடா கொங்கு சமூக மக்களிடம் இனிமேல் நமக்கு அரசியல் என்றால் எடப்பாடி தான் நம்ம ஹீரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். ஏன்னா காரணம், அவங்களுக்கு அரசியல் அதிகாரம் வந்து அது இது வரைக்கும் வரலை. ஏன்னா அந்த காலத்தில் யாரோ சும்மா அது வேறு பழங்காலம். ஆனால் இப்போ இந்த மாடர்ன் அரசியலில் ஒவ்வொரு சமூகத்துக்கும் வேட்கை இருக்குது. இப்போ உதாரணமாக வன்னியர்கள் கருதுகிறாங்க இல்லையா, நாங்கள் தான் பெரிய இனம், ஆனால் முதல்வர் வேட்பாளர் எங்களுக்கு வர்றதில்லை அப்படிங்கிற வருத்தம் இருக்குது. அதுபோல் கொங்கு வேளாளருக்கும் இருந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு வித குறுக்கு வழியில் எடப்பாடி அமர்ந்து விட்டார், அதை தக்க வைத்து விட்டார். அதனால் கொங்கு வேளாள கவுண்டர் மக்கள் மத்தியில் பூரா அவர் ஒரு ஹீரோவாக உயர்ந்து நின்றார். இனி அடுத்த நமக்கு எடப்பாடி தான். அதற்கு நடுவில் தான் அண்ணாமலை பிஜேபியில் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது இறக்கப்படுகிறார். அவர் இறக்கப்படும் போது இவரும் ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணி தான் செயல்பட்டார். என்னென்னா, தான் வளர வேண்டும், என்றாவது ஒரு நாள் ஐந்து வருடமோ அல்லது பத்து வருடமோ தமிழகத்தின் முதல்வராக அமர வேண்டும் என்பதுதான் அண்ணாமலையின் நோக்கம், விருப்பம். அதை நோக்கியே அவர் காயை செலுத்துகிறார். அவர் செலுத்துகிறப்போ ஒன்று அவருக்கு புரியுது, எடப்பாடியின் பிம்பத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், அதிமுகவை சிதைக்க வேண்டும். இது நடந்தால்தான் இங்கு பாஜகவை வளர்க்க முடியும், பாஜக பெரிய கூட்டணியை அமைக்க முடியும். அமைத்து எப்படியாவது இந்த இருபத்தி ஆறில் எதிர்க்கட்சி முக்கிய முதல் நிலை எதிர்க்கட்சி என்று வந்துவிட்டால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நாம் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விடலாம் என்ற அந்த தெளிவான திட்டமிடலை நோக்கி அண்ணாமலை நகர்த்துகிறார். அது அவங்கவங்க அரசியல் நகர்வு, அதை நம்ம யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த பாதையைத்தான் அவர் தேர்ந்தெடுத்து எடப்பாடி எந்தெந்த விதத்திலெல்லாம் இது செய்யணுமோ செய்கிறார். அதே மாதிரி அதை ஏற்கனவே உடைச்சிட்டாரு. டிடிவி டிடிவி போயிட்டாங்க, அவங்களுக்கு இப்போ பாஜக பே பேக்கில் இருக்கிறது உலகத்துக்கே தெரியும். அதே மாதிரி ஓபிஎஸ்ஐயும் அவருக்கு பின்னணியில் பாஜக இருக்குது, சசிகலாவுக்கும் இருக்குது. ஆக இந்த பாஜக பின்னணியில் தான் இவர்கள் உயிர்ப்புடன் நிற்கிறார்கள். பாஜக சப்போர்ட் இல்லைன்னா இன்றைக்கி அவங்கெல்லாம் அப்படி ரொம்ப அமுங்கி போயிருப்பாங்க. ஆக இன்னும் இந்த கட்சியில் வேலுமணி போன்றவர்களை தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறது பாஜக. அப்போ எதிர்காலத்தில் ஏதாவது இன்னும் உடை உடைப்புகள் நடக்கலாம். இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரிந்துதான். ஏன்னா எடப்பாடிக்கு இப்போ கடும் நெருக்கடியில் தான் அவர் இருக்கிறார். ஏன்னா உள்கட்சியில் பல்வேறு பிரச்சனைகள் நிற்கின்றன. அப்போ அவருக்கு வந்து ஒரு கோபம், இது இதுக்கெல்லாம் காரணம் அண்ணாமலை தான் அப்படிங்கிற அந்த கோபம் தான் அவரை கொந்தளிக்க வைத்தது. ஏன்னா இவரும் உன்னை அழித்து விட்டு நான் முதல்வராக வருவேன் என்ற அந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்திற்குள்ளான ஒரு போட்டி நிலைதான். கட்சி வெவ்வேறாக இருக்கலாம், ஆனால் முக்கிய போட்டி கொங்கு மண்டல சம கொங்கு கவுண்டர் சமுதாயத்தில் நீ ஹீரோவா நான் ஹீரோவா என்ற அந்த போட்டி தற்பொழுது உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பிற சமுதாய மக்களுக்கு வந்து அந்த சமூக அடிப்படை வராது. அதிமுகக்காரங்க அதிமுக பிஜேபியிலையும் பிற சமுதாயம்னா அவங்க பிஜேபிங்கிற நிலையில் அதிமுக அண்ணாமலையை ஆதரிப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் கொங்கு மண்டலத்தில் உள்ள கொங்கு சமூகத்தினுள் இந்த வார் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா சட்டமன்றம் நெருங்குது. ஏ ஆனால் கொங்கு சமூக மக்களில் பெரும்பகுதி ஆதரவு முதல்வருக்கு யார் யாரை விரும்புகிறார்கள், தற்பொழுது அதில் என்ன மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த விளைவுகள் இப்போ இனி வந்து அண்ணாமலை நிச்சயம் இடி போன்ற பல விஷயங்களை பிஜேபி மூலம் செலுத்துவார். அவ்வாறு செலுத்தும் போது என்னென்ன விளைவுகள் எதிர்காலத்தில் ஏற்படும், இதில் பாதிப்பு பாஜகவிற்கா அதிமுகவிற்கா, எதிர்காலத்தில் பெரும் பாதிப்பு ஏறக்குறைய ஆறு மாதத்துக்குள்ளே எல்லாம் நடக்கும். இதெல்லாம் யாருக்கு, அந்த கொங்கு சமூக மக்களின் உணர்வுகள் எந்த பக்கம் திரும்பும், இதையெல்லாம் அடுத்த கட்டுரையில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வணக்கம் நேயர்களே.